Sasikala ரீஎன்ட்ரி அதிமுகவுக்கு லாபமா நஷ்டமா?
அவங்களுக்கு தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமுதாயம் வந்து ரெட்டலையை பிச்சு பீஸ் பீஸாக தூக்கி எரிஞ்சதில் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. இன்னைக்குள்ள எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய ரெட்டையில ரெண்டு ஜாதிக்கான ரெட்டையிலன்னு நாம சொன்ன பிறகு தான் ஆகஸ்ட் 15 sasikala அம்மையார் விடுதலை ஆவார்னு சுப்பிரமணிய சாமி எமர்ஜென்சி ஹீரோ ஒரு காலகட்டத்தில், இப்போ ஒத்த ஓட்டு சாமின்னு நம்மளே சொல்லுவோம் அவரை.
sasikala வெளிச்சம் அடைய விடுவீங்களா? அதை இருட்டாக்கிடுவீங்களா?
நம்ம டெமாலிஷன் edappadi palanisamy ஐயா தான். edappadi palanisamy ஐயாவுக்கு 26ல் ஒரு அணி அமையாம நம்ம பார்த்துக்கிடுவோம். இந்த இடத்துக்குள்ள sasikala அம்மையாரை நம்ம பேசினா அது வன்மமாயிரும், அது தேவை, இது நம்ம வேலை இல்லை. அது Modi 2029 பிரதமராகிறதுக்கு தமிழ்நாட்டில் Modi ஜெயிக்கணும். விஜய பிரபாகரன் வாங்கினது விஜயகாந்துக்கு சிம்பதி. இன்னும் சொல்ல போனால் 6% ஓட்டு விஜயகாந்த் சிம்பதியில் இவங்களுக்கு கிடைச்சிருக்குது.
முக்குலத்தோர் வாக்கு கிடைக்கல, அவங்கெல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
ரெட்டலைக்கு எதிராக போட்டாங்க, அவ்வளவுதான்.
முக்குலத்தோர் வாக்குகள் அதிமுகவுக்கு தான் கிடைக்கும் என்ற மாயை முடிந்ததா?
ரெட்டலைக்கு தான் போடுவாங்கங்கிறது முடிஞ்சு போச்சு.
சரி, நீங்க எடப்பாடி ஏத்துக்க மாட்டாங்கிறீங்க. ஓபிஎஸ் sasikalaவை ஏத்துப்பாங்களா? ஏத்துப்பாரா?
எங்க தென் மாவட்டத்தில் எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணால் சீட்டு ஜெயிக்காதீங்க. ஒற்றை எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி தென் மாவட்டத்தில் சீட்டு ஜெயிக்க முடியாதுங்க, விடுங்க.
வணக்கம் நண்பர்களே. sasikala ரீஎன்ட்ரி அதிமுகவுக்கு லாபமா நஷ்டமா, யார் ஏற்றுக்கொள்வார்கள்? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு raveendran duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு raveendran duraisamy.
வணக்கம் nijanthan.
Sasikala ரீஎன்ட்ரின்னு சொல்றாங்க, அது ரீஎன்ட்ரி தானா இல்லை ஏற்கனவே இருக்காங்களா? ரீஎன்ட்ரி ஆக முடியுமா?
அவங்களுக்கு தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமுதாயம் வந்து ரெட்டலையை பிச்சு பீஸ் பீஸாக தூக்கி எரிஞ்சதில் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. அவங்கெல்லாம் admk சென்டிமெண்ட்டில் ரொம்ப இதானவங்க, அதில் ரொம்ப தீவிரமானவங்க. நாம தான் இன்னைக்குள்ள எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய ரெட்டையில ரெண்டு ஜாதிக்கான ரெட்டையிலன்னு நாம சொன்ன பிறகு தான் அண்ணாமலை மாநில பாஜக தலைவர் ரெண்டு ஜாதி கட்சியாக போயிட்டுன்னு அவர் சொன்னார். அதற்கு பிறகு sasikala அம்மையார் அதிமுகவின் சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்தவங்க, அபிஷேட்டிங் தற்காலிக பொதுச் செயலாளராக இருந்தவங்க, அவங்க இன்னைக்கு அந்த கருத்தை சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க ஸ்டேச்சர் பெருசுங்கிறத நம்ம ஒத்துக்கணும். பலன் நிரூபிக்கலைன்னாலும் ஸ்டேச்சர் பெருசு, அவங்க அந்த கருத்தை சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்குள்ள அரசியல் பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் நாம் சொன்னது மாதிரி மாறிட்டுங்கிறத எல்லாருமே பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் முக்குலத்தோர் சமுதாயம் ரெட்டலையை edappadi palanisamy கையில் இருக்கக்கூடிய ரெட்டலைக்கு எதிராக தம்பி எசிக்கு ராஜான்னு ஒரு தம்பி எல்லாம் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த தம்பி ரொம்ப கடுமையாக கிராமம் கிராமமாக போய் அதை அந்த கம்யூனிட்டியோட ப்ரெஸ்டீஜ் அதில் அடங்கி இருக்குது, எடப்பாடியை நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு பிரச்சாரம் பண்ணாப்புல. இந்த சூழ்நிலையில் Edappadi கிட்ட இருக்கக்கூடிய முக்குலத்தோர் கூட sasikala அம்மையார் தரப்புக்கிட்ட ஒரு சிலர் கான்டாக்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு நம்பிக்கையில் அவங்க பேசுகிறாங்க.
நீங்க சொன்னீங்க, நீங்க தான் அந்த முதல் கருத்தை விதைச்சிங்க அப்படின்னு. ஊடகங்கள் நீங்க தான் முதல்ல சொன்னீங்க, இது இரட்டை ஜாதி கட்சி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி பல ஆண்டுகள் முன்னாலேயே.
ஆமாம்
அடுத்த 2017 OPS போய் சேர்ந்த உடனே நீங்க அதை சொன்னீங்க.
ஆமாம்.
இப்போதான் sasikala பேசுறதா சொல்றீங்க. அப்படி பேசுறது மூலம் sasikalaவுக்கு என்ன லாபம், அதிமுகவுக்கு என்ன லாபம்?
இல்லை, எந்த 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 ஒரு என்ட்ரி பாயிண்ட்டுமே இல்லாத காலகட்டத்தில் மக்களை சந்திக்க வருவோன்னு சொன்னாங்கன்னா sasikala அம்மையாருக்கு வந்து தென் மாவட்ட முக்குலத்தோர் மத்தியிலையும் வட தமிழ பறையர் சமூக மக்கள் மத்தியிலையும் அவங்களுக்கு ஒரு ஆதரவு உண்டு, இஸ்லாமியர்கள் மத்தியிலும் அவங்களுக்கு ஒரு ஆதரவு உண்டு. அதை அவங்க வந்து துணிச்சலாக நிற்காம அதை அவங்க கெடுத்துக்கிட்டாங்கன்னு நான் சொல்லலாம். அதாவது சிம்பதி உண்டு.
நீங்க இப்போ முக்குலத்தோர் மத்தியிலும் பறையர் சமூக மத்தியிலும் அப்படின்னு சொல்றீங்க, அது எப்படி?
அவங்க அந்த சிறைச்சாலைக்கு போகும்போது அந்த வட தமிழகத்தில் உள்ள கூட்டமெல்லாம் அந்த மக்கள் அவங்க மேலே ஒரு ஜெயலலிதாவின் தோழின்னு ஒரு அனுதாபத்தில் வந்த கூட்டம் தான். என் நண்பர் மறைந்த ராமச்சந்திர ஐயர் என்கிட்ட சொல்லுவார், ஓ நீர் வந்து ஜாதிய ரீதியாக அதை பார்க்காதீங்க, எல்லாம் அவங்களுக்கு எதிராக பண்ணிட்டு இருக்கீங்க, டெல்லிக்கு 4 தடவை போனீங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, பட் அசஸ்மெண்ட்டில் தப்பு பண்ணிடாதீரும், அவங்களுக்கு பறையர்கிட்டே ஆதரவு இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும்னு என்கிட்ட அப்பவே சொல்லுவார். நம்மளும் அதை நண்பர்கள் வளையத்தில் அதை பார்க்கும்போது இருந்ததை நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம். அதனால தினகரனுக்கு வட தமிழகத்தில் 5-5% ஓட்டு அவர் 2019 நிற்கும்போது கிடச்சிது. அந்த கம்யூனிட்டி மக்கள் ஓட்டு தான்.
நீங்க sasikala பற்றி பேசும்பொழுது நீங்க பல சமயங்கள்ல பல்வேறு கருத்துக்களை ஊடகங்களை பதிவு பண்ணியிருக்கீங்க. sasikalaவோட இந்த முயற்சி உண்மையிலே லாபம் தரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நம்ம sasikalaவோட பிட்டர் கிரிட்டிக்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கவர்னர் வரமாட்டார் பதவி ஏற்புன்னு சொன்னார். ரொம்ப பாண்டே எல்லாம் யூனிவர்சிட்டி அப்படி தயாராகிட்டு இருக்கு, அதாயிட்டு இருக்கு, இதாயிட்டுன்னு சொல்லும்போது இவர் தினத்தந்தி பாலசுப்ரமணிய ஆயத்தன் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். அவர் போய் நிற்கும்போது வைகுண்டராஜன் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான், அவருக்கு மகன் போய் நிற்கும்போது சந்தாலியா இந்தியன் எக்ஸ்பிரஸ் அவங்க நிற்கும்போது, இப்படி தமிழகமே sasikala அம்மையார்கிட்ட பூச்செண்டு கொடுத்து நிற்கும்போது Modiயோட தொண்டனான raveendran duraisamy கவர்னர் வரமாட்டாருன்னு Modiயை நம்பி சொன்னோம். வரல கவர்னர். அதே மாதிரி வரவே இல்லை.
வரவே இல்லையே.
சரி, ஆகஸ்ட் 15 sasikala அம்மையார் விடுதலை ஆவார்னு சுப்பிரமணிய சாமி எமர்ஜென்சி ஹீரோ ஒரு காலகட்டத்தில், இப்போ ஒத்த ஓட்டு சாமின்னு நம்மளே சொல்லுவோம் அவரை, பிரைமரி எவிடன்ஸுக்கு அர்த்தம் தெரியாதவர்னு சொல்கிறோம். அவர் வந்து விடுதலைன்னு சொல்லும்போது இல்லை அதெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு சொன்னோம். அப்புறம் bjp inclusive அலையன்ஸில் sasikala அம்மையார் வருவாங்கன்னு சொல்லும்போது எல்லாருமே அதுதான்னு பேசும்போது மனச்சாட்சிக்கு விட்டுறேன். ஒவ்வொரு திராவிட இயக்க சகோதரர்களுக்கும் மனச்சாட்சியும் அதை விட்டுறேன். மயிலாப்பூரை சேர்ந்த என் இனிய சகோதரர்கள் மனச்சாட்சியும் விட்டுறேன். நான் ஒருத்தன் தான் அதை வாய்ப்பு இல்லை, bjp இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ளே sasikala அம்மையார் வரமாட்டாங்கிறத 21ல் சொன்னேன்.
2021ல
அதை வந்து சவுக்கு சங்கர் சிறையில் இன்னைக்கு வாடக்கூடிய என் சகோதரன் சவுக்கு சங்கர் தான் you are கிரேட்னு பெருந்தன்மையாக இந்த தமிழ் மண்ணில் அந்த நம்மளோட சாதனையை பாராட்டக்கூடிய அந்த பெருந்தன்மை மயிலாப்பூர் சகோதரர்களுக்கும் இல்லை, வெப்பேரி தீகா திராவிட கழக சகோதரருக்கும் இல்லை, சவுக்கு சங்கருக்கு இருந்து சவுக்கு சங்கருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த அளவுக்கு நாம sasikala எதிர்ப்பு அரசியலை பண்ணணும். நாம இல்லை, ஒரு நாடார் பெரிய டீமே பண்ணிச்சு, 4-5 தடவை டெல்லிக்கு போனோம், பல லீடர்ஸை லாபி பண்ணோம், எல்லாமே நடந்தது. அந்த sasikala அம்மையார் இப்போ வந்து செக்ரிகேட் பண்ணி தான் தினகரனே வருவாருன்னு சொன்னோம். ஆனால் இன்னைக்கு sasikala அம்மையாருக்கு வந்து ஒரு வெளிச்சம் கிடைச்சிருக்குது. அது ரெட்டலையே முக்குலத்தோர் சமுதாயம் பிச்சு எரிஞ்சது தான் அந்த வெளிச்சம்.
ரெண்டு விஷயம் சொல்லிட்டீங்க. இப்போ நீங்கள் இப்போ கடைசியாக சொன்னது முதல் கேள்வியிலே நீங்கள் சொல்லிட்டீங்க. முதல்ல நான் கேட்க நினைக்கிறது வந்து, இனி sasikala வெளிச்சம் அடைய விடுவீங்களா, அதை இருட்டாக்கிடுவீங்களா?
ஏங்க அதெல்லாம் என்னங்க, இப்போ நம்ம டார்கெட்டு தான் சொல்லிட்டோமே. நம்ம டெமாலிஷன் edappadi palanisamy ஐயா தான். மனித நீதிக்கு மனித நீதி அடிப்படையில் edappadi palanisamy ஐயாவுக்கு 26ல் ஒரு அணி அமையாமல் நம்ம பார்த்துக்கிடுவோம். ஏன்னா master the art of teaching, Modi யை டிச் பண்ணிட்டு Modi யை இது பண்ணிடுவாரு பண்ணிடுவான்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி செய்துட்டாரு. இப்போ நம்ம edappadi palanisamy ஐயா அவர் 7.5 அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்தவர். அவர் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா காவிரி டெல்டாவை அனௌன்ஸ் பண்ணவர், குடிமராமத்து பணிகளை பண்ணவர், நிலையான ஆட்சியை கொடுத்தவர், கிரவுண்ட் லெவல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு. பட் அவர் திறமசாலி தான். அவருக்கு 2024 ஒரு அணி கிடைக்காம பண்ண மாதிரி 26லையும் அணி கிடைக்காம பண்றதான் நம்மளோட பணிங்கிறத நம்ம வெளிப்படையாக சொல்லிட்டோமுங்க. நம்ம என்னைக்குமே வெளிப்படையாக சொல்லிட்டு தானே நம்ம பணியை செய்வோம். அது கிடக்க விடாம பண்றதான் நம்ம பணி. இந்த இடத்துக்குள்ள sasikala மேல நம்ம பேசினா அது வன்மமாயிடும், அது தேவையில்லை.
இல்லை, வன்மமாக இல்லாமல் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி sasikalaவை அதிமுகவில் இணைத்து, அதிமுகவை sasikalaவுடன் இணைத்து ஒரு வெளிச்சம் அடைய செய்வீங்களா, அதை ஆஃப் ஆக்கிடுவீங்களா?
அது நம்ம வேலை இல்லை, அது நமக்கு வேற வேலை இல்லையா. நமக்கு வந்து Modi 2029 பிரதமராகிறதுக்கு தமிழ்நாட்டில் Modi ஜெயிக்கணும். அது அதை மையமாக வச்சு தான் 26 நம்ம ஸ்ட்ராட்டஜி இருக்கும்.
sasikala ஸ்ட்ராட்டஜி என்ன நினைக்கிறீங்க?
அது வரட்டு பார்ப்போம். அவங்க அன்ப்ரூவ்டு பட் ஸ்டேச்சர் உள்ளவங்க இன்னைக்கு வந்து அவங்களுக்கு முக்குலத்தோர் வந்து ரெட்டையில தூக்கி வீசினதில் அவங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு.
முக்கியமாக நீங்கள் இப்போ மூணாவது தடவை சொல்லிட்டீங்க இதை. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெட்டைலையை முக்குலத்தர் தூக்கி வீசிட்டாங்க, முதல் கேள்விக்கான பதிலே சின்னாபின்னமாக்கிட்டாங்க அப்படின்னு நீங்க. உண்மையா அது?
உண்மைதான்.
எப்படி?
எந்த முக்குலத்தோர் தொகுதியில் அவங்க டெபாசிட் வாங்கியிருக்காங்க? அவர் கூட்டணி கட்சி விஜயபிரபாகரன் வாங்கினது விஜயகாந்துக்கு சிம்பதி. இன்னும் சொல்ல போனால் 6% ஓட்டு விஜயகாந்த் சிம்பதியில் இவங்களுக்கு கிடைச்சிருக்குது. 8ன்னு கிளைம் பண்ணவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த விருதுநகர் தொகுதியில் அதில் தான் அவங்க ஏறி வந்தாங்க. அடுத்தபடியாக திருநெல்வேலியில் 8% வாக்கு தான் admk பெற்றிருக்குது.
தூத்துக்குடியில் அதிமுக வந்து 15% வாக்கு தான் பெற்றிருக்குது. அதுவும் தேமுதிக மூலமாக கோயில்பட்டி, விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரத்தில் உள்ள தெலுங்கு தாய்மொழி சகோதரர்களோட வாக்கு, கேப்டன் விஜயகாந்த் மீது பற்றுதல் கொண்ட வாக்கு தான் பெரிய அளவுக்கு அதில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்குது. ஸோ நீங்கள் ஸ்ரீவைகுண்டம் பார்த்தாலும் தெரியும், முக்குலத்தோர் பூத்துகளை பார்த்தாலும் தெரியும், அது இல்லைங்கிறதான் தெரியுது. பன்னீர்செல்வத்துக்கு கீழே தான் ரெட்டை இலை, தினகரனுக்கு கீழே தான் ரெட்டை இலை. இப்படி பாஜக கூட்டணி மதுரையில் பாஜக கூட்டணி கீழே தான் பேராசிரியர் ராமசீனிவாசன் அவருக்கு கீழே தான் ரெட்டை இலை. அப்போ உங்களுக்கு பாஜகவுக்கு வந்த ஓட்டை ரெகனைஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவே முக்குலத்தோர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா சகோதரர் பொன்ராஜ் சொல்கிறார். உண்மைதானே அது? நம்ம அதை அவர் ஒன்று சொல்லிட்டாருங்க, நம்ம அதை மறுத்து சொல்லலை. ஸோ இப்படி நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் பகுதிகளில் வந்து ரெட்டால பிச்சு எறியப்பட்டிருக்குது. ஏன்னா அது அவங்க கட்சி அவங்க சின்னம்னு நினச்ச இடத்துல அவங்க திண்டுக்கல்லே பெரிய வெற்றியை மக்களத்தில் கொடுத்ததுலேருந்து எங்கள் கட்சின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து அவங்க பிச்சு எறிஞ்சிருக்காங்க. இது அது மட்டும் இல்லை, எங்கள் முயற்சியில் முக்குலத்தோருக்கு எதிராக sasikalaவை நடராஜன் எல்லாம் நாம் எதிர்த்து களமாடணுங்கிற சூழ்நிலையில் இன்றைக்கும் அதே முட்டாள்தனமாக இவங்க லாபம் அடையிறதுக்கு நாம் மோதிக்கிட்டு இருப்போம்னு நினச்சி எடப்பாடி ஓவர் ஸ்மார்ட்டாக நின்ன இடத்துல தம்பி, மதிப்புக்குரிய தம்பி சகோதரர் முதுவன் பழனிசாமிக்கு பாடம் படிச்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு திருநெல்வேலியில் 8%, தூத்துக்குடியில் 15%, கன்னியாகுமரியில் 4% நாடார்களும் பாசிட்டிவாக தான் ஓட்டு போடுவோம், நெகட்டிவாக ஓட்டு போட மாட்டேன்னு நிரூபிச்சிருக்காங்க. ஸோ தென் தமிழகத்திலே ரொம்ப மோசமாக, டெல்டாவிலையும் தென் தமிழகத்திலையுமே நாகப்பட்டினம் தவிர்த்து ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய அதிமுக தான் sasikala அம்மையாருக்கு இன்னைக்கு ரெட்டால தான் sasikala அம்மையாருக்கு ஒரு கோப்பை கொடுத்துருக்கு.
முக்கியமாக முக்குலத்தோர் அதிமுகவுக்கு வாக்களிக்கவில்லை. இதன் மூலம் நம்பிக்கையுடன் sasikala தன் பயணத்தை தொடங்குகிறார். அப்படியா?
இல்லை, அதுதான் தெரியுது, அவங்களோட பாடி லாங்குவேஜ் அதிலெல்லாம் தெரியுது.
இதுல அந்த சமூகத்தை சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் ஏத்துக்குவாங்க, அவங்க பின்னால போவாங்க, குறைஞ்சபட்சம் அவங்களுடைய சொன்ன சொல்லை காது கொடுத்து கேட்காவது செய்வாங்க. அப்படியா?
அதை பற்றி எனக்கு நோ கமெண்ட்ஸ்.
என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
வரட்டும், பார்ப்போம் தான்.
எடப்பாடியுடைய டிராவல் பண்ணிடுவாங்களா?
என்ன எடப்பாடிக்கு அணி அமையாதுங்கிறது உறுதி. அதுதான் நம்ம டார்கெட்டு. 24 அவருக்கு அணி அமையாத மாதிரி 26லையும் அவருக்கு அணி அமையாது.
நீங்க பல தொகுதிகள் சொன்னீங்க, அதிமுக பின்னால போன தொகுதிகள். அது முக்கியமா நீங்க சொன்னது ராமநாதபுரத்துல பின்னால போயிடுச்சு, தேனியில பின்னால போயிடுச்சு, டிடிவிக்கு பின்னால போயிடுச்சு, திருநெல்வேலியிலையும் வந்து மூணாம் இடம் போயிடுச்சு, இப்படிலாம் சொன்னீங்க. அப்படின்னா பன்னீர்செல்வம் இருக்க வேண்டும், டிடிவி தினகரன் இருக்க வேண்டும். முக்கியமாக இந்த சமூகத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்கின்ற, நீங்க சொன்னீங்க ஸ்டேச்சர் இருக்கு, ஓட்டு இருக்கான்னு சொல்ல முடியுது அப்படின்னு சொல்கின்ற sasikala சொன்னீங்க.
ஸ்டேச்சர் இருக்கு, ஸ்டேச்சர். நான் sasikala ஸ்டேச்சர் என்னைக்குமே நான் குறைச்சி மதிப்பிடல. ஐயா மா நடராசன் வந்து நிறைய பண்ணார். டமாகாக்குனி ஒரு ஜாதிக்கு எதிராக ஒரு ஜாதி இதை பண்ணார். அவர் வந்து மறவர்களை நாடாருக்கு எதிராக நெல்லை மாவட்டத்தில் திருப்பி அரசியல் பண்ணார். நாடார்களின் தாது மலால் தொழிலுக்கு எதிராக மீனவர்களை திருப்பி அரசியல் பண்ணார். ஒரு புதிய பார்வைன்னு ஒரு பெரிய இலக்கிய பத்திரிகை, தரமான பத்திரிகை நடத்தி முதல் நிலை ஆதாரமற்ற செய்திகளெல்லாம் போட்டு நாடாருக்கு எதிராக செயல்பட்டார். முள்ளிவாய்க்கால் முற்றம் அங்கே வந்து ஓகே, இது தேவிகுளம் பீர்மேடு தமிழர் இஷ்யூவில் காமராஜ் வந்து தமிழராக செயல்படலை, ஓகே, அதெல்லாம் இருக்குது. ஆனால் ரெண்டு பிரதமரை கமாண்ட் பண்ண, அது அப்பர் காஸ்ட் பிராமின் இந்திரா காந்தி, கயஸ்தா சாஸ்திரி, ரெண்டு அப்பர் காஸ்ட் பிராமினை கங்கை கொண்டான் கடாரம் வென்றான்னு சொல்லுவாங்களே, அதை உண்மையிலே ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரை செயல்படுத்தின ஒரு தமிழன், அவர் படம் கூட முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் இல்லை. இந்த மாதிரி பல இதுக்காக நம்ம எம் நடராஜனுக்கு எதிராக டெல்லிக்கு படையெடுத்து போனோம், 4-5 முறை டீமாக போனோம், செயல்பட்டோம். ஆனால் எந்த காலகட்டத்திலையும் நடராஜனுக்கு தகுதியும் திறமையையும் அவருக்கு வரலாற்றில் அவர் பண்ண இதுகளையும் நாம் குறைச்சி மதிப்பிட்டதில்லை. அதே மாதிரி sasikala அம்மையாரையும் ஐயா edappadi palanisamy ஒரு தரக்குறைவான வார்த்தையை சொன்ன மாதிரி நம்ம சொன்னதில்லை, சொல்ல மாட்டோம். நாளைக்கு edappadi palanisamy ஐயாவை எதிர்த்தாலும் அவரை மரியாதை கொடுத்து தான் நம்ம எதிர்ப்பு இருக்கும்.
ஆம், sasikala ஒருங்கிணைக்க முடியும், முக்குலத்தோரை ஒருங்கிணைக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்களா?
அது அவங்க களத்துக்கு வரட்டு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இப்ப கிளம்பிட்டாங்களே ரீஎன்ட்ரின்னு சொல்லி.
வரட்டு, அது களத்துக்குள்ள வரட்டு.
முக்குலத்தோர் வாக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி தான் நீங்க இந்த பேட்டியில முக்கியமான கருத்து சொன்னீங்க. அவங்கெல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
ரெட்டலைக்கு எதிராக போட்டாங்க, அவ்வளவுதான்.
திமுக போட்டாங்களா, bjp போட்டாங்களா?
திமுக bjp, bjpக்கு பன்னீர் நகரம் இருந்தனால bjpக்கு, திமுகவுக்கு, தென் நாம் தமிழர் சீமானுக்கும் கணிசமாக போட்டால் தான் என் தம்பி engineer advocate and data analyst Jayanthan Madurai Mukkulathor Kallar சமூக தம்பி தான், அவனும் அதை தான் சொல்கிறான். அந்த ஒவ்வொரு ஏரியாவிலையும் முக்குலத்தோர் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இடங்க இதில் நாம் தமிழர் இது வந்து வாக்கு அதிகம் விழுந்ததாட்ட அவன் பதிவு பண்ணுறான். நான் அதில் சில இடங்களில் கொஞ்சம் முரண்பட்டு கூட கருத்து சொன்னேன். இங்கே தேவேந்திர குல வேளாளர்களும் போட்டிருக்கலாம், முழுக்க முக்குலத்தோருன்னு சொல்ல முடியாதுன்னு. இந்த உசிலம்பட்டியெல்லாம் அவன் ஆதாரமாக சொல்லும்போது முக்குலத்தோர் வந்து நாம் தமிழருக்கும் ஓரளவு போட்டிருக்காங்க.
முக்குலத்தோர் வாக்குகள் அதிமுகவுக்கு தான் கிடைக்கும் என்ற மாயை முடிந்ததா?
கண்டிப்பாக முடிஞ்சு போச்சு. ரெட்டலைக்கு தான் போடுவாங்கங்கிறது முடிஞ்சு போச்சு. முத்தரையர் வாக்கு கொஞ்சம் ரெட்டலைக்கு இருக்கு. அதுதான் நாம் இன்னும் நாடார் வாக்குகளை தெளிவாக உங்களுக்கு மந்திரியும் இல்லை, மாவட்ட செயலாளரும் இல்லை, ராஜ்யசபாவும் இல்லை, எதுவும் இல்லை, ரெட்டலை வச்சு ஏமாளியா போடுவீங்கன்னு எடப்பாடி நினைக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் ஆனானப்பட்ட ஜெயலலிதா அம்மையார் கற்றறிந்து படித்தவங்க, அவங்களே சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர் நாடாருன்னு சொல்லி குளோரிஃபை பண்ணாங்க. அதுவும் எடப்பாடிக்கு சொல்லதுக்கு கசக்குது. அப்போ என்ன இதுக்கு எடப்பாடிக்கு நாடார் ஓட்டு போடணுங்கிற கருத்தை நாம முன் வச்சு நாடார்களை வந்து தேவருக்கு எதிராக நெகட்டிவ் ஓட்டு போட்டால் அவங்கள அரசியல் அதிகாரத்தை காலி பண்ணிடும், பாசிட்டிவாக ஓட்டு போடணும் நாடார்களை நம்ம என்லைட்டன் பண்ணோம். இப்போ அதே என்லைட்மெண்ட்டை சகோதர சமுதாயமான முத்தரையர்களை நம்ம பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அவங்களும் அதிமுகவில் எந்த பலனும் இல்லாமல் ஆனால் ஓரளவு ரெட்டை இல்லைன்னு ஓட்டு போட்டிருக்காங்க.
நீங்க சொல்ற மாதிரி அதிமுகவை விட்டு போன முக்குலத்தோர் மீண்டும் அதிமுகவுக்கு வர வாய்ப்பு இருக்கிறதா?
அது எந்த அளவுன்னு எனக்கு இப்போ உடனே அதை போர்சி பண்ணி உடனே எனக்கு கருத்து சொல்ல தெரியலை.
இனி வரவே மாட்டாங்களா?
உடனே எனக்கு கருத்து சொல்ல தெரியலங்க.
அதுக்கு சில விஷயங்கள் அதிமுக மாறலாம், மாறணும், மாற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அந்த கம்யூனிட்டிக்கு ஒரு 50% பிடி, கவுண்டருக்கு 50%, முக்குலத்தோருக்கு 50%ன்னா ஒரு வேளையில் வரலாம்.
ஏற்கனவே இருந்த மாதிரி ஓபிஎஸ், EPS
ஒரு வேளையில் வரலாம், ஒரு முக்கியத்துவம் இருந்தால் வரலாம். dummy பீஸுகளாக இருந்தால் எடப்பாடிக்கு டம்மி பீஸுகளாக தான் முக்குலத்தோர்னு இருந்ததுன்னா வரமாட்டாங்க.
இப்போ அப்படி இருக்காங்களா?
அப்படி தானே இருக்குது இப்போ.
நீங்க முக்கியமான பதவியில் இருக்காங்க, மாவட்ட செயலாளராக இருக்காங்க, சட்டப்பேரவை எதிர்கட்சி துணைத் தலைவர் கூட அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான். நீங்க டம்மி பீஸா வச்சிருக்காங்கன்னு எப்படி சொல்றீங்க?
சரி, இதுக்கு மேலே நான் இதை பற்றி விவாதிக்க விரும்பலை, விடுங்க.
இல்ல,
இல்லை, அவங்களும் எம்எல்ஏ ஜெயித்தவங்க தான், ஓரளவு அவங்க செல்வாக்குள்ளவங்க தான். நம்ம இந்த வார்த்தையை நம்ம சொன்னோம்னா ஒட்டுமொத்த சமுதாயத்தில் அவங்களுக்கு மரியாதை இல்லை, அவங்க தொகுதிக்குள்ளே அவங்க செல்வாக்கை காட்டினவங்க தான். அதை நம்ம மதிச்சாகணும். மக்கள் தீர்ப்பு அந்த இடத்துல மதிப்பு கொடுத்து தான் ஆகணும்.
நீங்க சொன்ன வார்த்தையை இப்படி கூட விளக்கலாம். முக்கியமாக வந்து அதிமுகவை வழி நடத்தி செல்கின்ற அதிகாரம் உள்ள ஒரு இடத்தில் முக்குலத்தோர் இல்லை அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக அவங்க வந்து ஜெயலலிதா பவர்ஃபுல்லாக இருக்கும்போது வந்து sasikala தான் நடத்துகிறாங்கன்னு அந்த கம்யூனிட்டி முழுமையாக நம்பினாங்க. sasikalaவுக்கு அந்த கோல்டு இருந்தது. என் நண்பர் செல்லச்சாமி தேவர், லட்சுமி டிராவல்ஸ், நம்ம சொந்த சகோதரர் மாதிரி தான் அவர் நமக்கு. அவர் என்ன வியூ சொல்லுவாருன்னா, sasikala நடராஜன் அந்த பொம்மலாட்டத்தில் ஆடக்கூடிய ஒரு பொம்மை தான் ஜெயலலிதான்னு தேவர் பேரவை இதில் பசுமனதிலெல்லாம் வந்து தலைவராக இருந்தார். ஆம்னி பஸ் ஆப்ரேட்டர் சங்க தலைவர் இருந்தார். என்னோட ஒரு சகோதரர் தான் அவர். அவர் அந்த கருத்தை சொல்லுவார். ஸோ அப்படி ஒரு பிலீஃப் அந்த மக்கள் மத்தியில் இருந்தது.
ஒரு அதிகாரத்தில் இப்பொழுது முக்குலத்தோர் இல்லை அதிமுகவில். அப்படி கீழ்மட்டத்தில் இருக்கின்ற அதிமுக தொண்டர்கள் அல்லது அதிமுகவை ஆதரிக்கிறவர்கள் நினைக்கிறாங்களா?
அதையும் தாண்டி பாண்டே சொல்கிற மாதிரி அடித்ததெல்லாம் டானுன்னு சொல்கிற மாதிரி sasikala, தினகரன், ஓ பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் எடப்பாடியால் பாதிக்கப்பட்டதை அந்த சமுதாயம் வந்து எடப்பாடிக்கு எதிராக அதை பார்க்குறாங்க. குறிப்பாக என்னோட இது வந்து எவ்வித நியாயமும் இல்லாமல் ஓபிஎஸ்ஸை நீக்கினது தான் வந்து அபகரிக்கும் புத்தி, ஒரு ஜாதியோட அபகரிக்கும் இதுன்னு நான் சொன்னேன். அந்த இடத்துல தான் தர்ம சங்கடமான சூழ்நிலையிலும் தர்மர் மாதிரி நின்னாருன்னு ஓபிஎஸ்ஸை நான் பாராட்டினேன். அந்த இடம்தான் இவங்கெல்லாம் வந்து தேவருக்கு எதிராக நாடார்கள்லாம் நெகட்டிவாக இருப்பாங்கன்னு எடப்பாடி நினச்சேன். அந்த இதுக்கு வந்து நெத்தியடி கொடுத்தோம்.
சரி, அப்போனா நீங்க சொன்ன மாதிரி ஒரு நடுவில் சொன்னீங்க 50-50 கொடுத்தா அந்த சமூகம் மகிழ்ச்சி அடையும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அது நிச்சயமா நீங்க அதிமுகவை முடிவெடுக்கின்ற அதிகாரம் எடப்பாடிக்கோ அல்லது வந்து கொங்கு வேளாளர் சமூகத்திற்கோ அல்லது ஓபிஎஸ்கோ அல்லது முக்குலத்து சமூகத்திற்கோ 50-50 இருந்தால் அந்த சமூகம் மனம் குளிரும் அப்படியா?
இல்லை, அந்த அதிகாரத்தை எடப்பாடி நமக்கு கொடுக்க மாட்டார்.
ஆனா நீங்க அதை நம்புறீங்களா? அதை கொடுத்தா அந்த சமூகம் மனம் குளிரும்
அதாவது there are so many ifs and buts. Edappadi கொடுக்க மாட்டாருன்னு சொல்லும்போது அதிலே நாம் நிற்போம்.
இல்ல? அதுல நீங்க தெளிவா இருக்கீங்க, எடப்பாடி நீ கொடுக்க மாட்டார், ஆனால் கொடுத்தால் சமூகம் வரும்.
கொடுக்க மாட்டாருன்னு சொல்லும்போது the question won't arise.
ஆனா நீங்க தான் சொன்னீங்க அது அது 50-50 கொடுக்குறாங்களான்னு பார்க்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
அதான் கொடுக்க மாட்டாருன்னு தெரியுது. அவர் தான் ரெட்டை தலைமையோட 1% கூட போயிட்டேன்லாம் சொல்கிறார்.
ரெட்டை தலைமை 1% கூட போயிட்டா நினைக்கிறீங்களா?
அவர் அதை கிளைம் பண்ணுறாரு. அதனால நோ கொஸ்டின் ஆஃப் அகாமடேட்டிங் அதர்ஸுங்கிறதெல்லாம் தெளிவாக தானே இருக்கிறார். bjp வந்து அண்ணாமலை மாற்றி பின்லேடன் வந்தாலும் கூட்டணி கிடையாதுன்னு தானே நண்பர் ஜெயக்குமார் வேற ஓங்கி அடிக்கிறார்.
சரி, இந்த மாதிரி சூழ்நிலையில எடப்பாடியோட இன்னி சமீபத்திய ஸ்டேச்சர், முக்கியமான ஸ்டான்சஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது நீங்க சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் பிரிஞ்சு போனதுனால தான் அந்த ஓட்டும் கிடைச்சது அப்படிலாம் சொன்னதுங்கிறது மீடியாவுக்காக இல்லை வந்து அந்த ப்ரெஸ் மீட்டுக்காக சொன்னது. ஆனால் உள்ள அவருக்கு நல்லா தெரியும், இனி முக்குலத்தோர் சமூகத்துடைய ஓட்டு இல்லைன்னா அடுத்த தேர்தலை ஜெயிக்க முடியாது, இதற்கான காய்களை நகர்த்தணும் இப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்திருப்பார் நினைக்கிறீங்களா இல்லையா?
அவங்கெல்லாம் அண்ணாமலையை ஏற்றுக்கிட்டு என்டிஏக்குள்ள பன்னீர்செல்வமும் தினகரனும் தெளிவாக இருக்கிறாங்க. பன்னீர்செல்வமும் தினகரனும் அண்ணாமலை தலைமையிலான என்டிஏல தெளிவாக இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு 10.5 ரிசர்வேஷன் இருந்தாலும் கூட என்டிஏ கேண்டிடேட் அண்ணாமலை அனௌன்ஸ் பண்ண கேண்டிடேட்டுங்கிறதுக்காக பாமக கேண்டிடேட்டுக்கு ஆதரவு கொடுப்பாங்க.
சரி, நீங்க எடப்பாடி ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஓபிஎஸ் sasikalaவை ஏத்துப்பாங்களா? ஏத்துப்பாரா?
எங்க தென் மாவட்டத்தில் எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணால் சீட்டு ஜெயிக்காதீங்க, ஒற்றை வார்த்தையில முடிச்சுட்டாங்க. முக்குலத்தோர் எதிராக இருக்காங்க. எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி தென் மாவட்டத்தில் சீட்டு ஜெயிக்க முடியாதுங்க, விடுங்க. அதுக்கு மேலே நீங்கள் சுற்றி சுற்றி வளைச்சி என்ன கேட்டாலும் இந்த பதிலோட மேட்ரு ஓவர்.
இல்ல ஓபிஎஸ் என்ன நினைப்பாருங்கிற?
எங்க இந்த பதிலோட மேட்ரு ஓவருங்க.
ஓபிஎஸ்க்கு ஒரு எதிர்காலம் அதிமுக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் ஃபார் வச்சுடுங்க. There are so many ifs and buts. 2026 வரை இப்படி தான் எடுத்துட்டு போகும்.
ஓபிஎஸ் எந்த மூவ்மெண்ட் எடுக்க மாட்டார். இப்ப சொல்றாரு அவர், எனக்கு பதவியெல்லாம் முக்கியம் இல்லை, அதிமுக ஒற்றுமையோடு இருந்தால் தான் அடுத்த தேர்தலில் ஜெயிக்க முடியுங்கிறாரு.
அது
ஏன்னா ஏன் சொல்றாரு அதை?
ஒரு 5 சீட்டு நின்னா ஓபிஎஸ் அதிமுக இன்னும் பலகீனப்படுத்தியிருப்பார். அவர் மட்டும் நின்னது ஓரளவு பலகீனப்பட்டது. ஆனால் ஓபிஎஸ் இல்லாதது நான் கொங்கு வேளாளர்கள் மத்தியில் கொங்குல பாதிப்பு, தெற்க முக்குலத்தோர் மத்தியில் பாதிப்பு. ஆனால் முக்குலத்தோர் மத்தியில் உள்ள பாதிப்பை பிற ஜாதிகளை வச்சு காம்பன்சேட் பண்ணலான்னு ஒரு டெமாக்கு கணக்கு போட்டார் பாருங்க edappadi palanisamy. அதுதான் எங்கள் உழைப்பு, அதை காலி பண்ணிட்டு. ஓபிஎஸ்க்கு பொலிட்டிக்கல் கலண்டரில் யாருக்கும் கடைசி பக்கம் இல்லை. There is no last page in political கலண்டரில். ஒரு ஸ்டேச்சர் உள்ள ஒரு லீடர், ஒரு அக்செப்டபிலிட்டி உள்ள ஒரு லீடர். அவர் சில தவறுகள் பண்ணதுனால பின்னடைவை சந்திச்சார். அப்போவே நம்ம சொன்னோம், நீங்கள் ரிசைன் பண்ணாமல் இருந்தால் காமராஜ் மாதிரி ஒரு மக்கள் தலைவராக வர முடியுங்கிறத அவர் சிஎம்ஆர் இருக்கிற டைமில் எல்லா விவாதங்களையும் உங்கள்கிட்ட இருந்து தந்தி இதில் ஒக்கி அந்த புயல் இதில் ஜல்லிக்கட்டு இதில் நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம். எவ்வளவோ இதில் படித்து படித்து சொன்னோம். ஓகே, அது முடிஞ்ச கதை. இப்பவும் அவருக்கு வந்து ஒரு இமேஜ் மக்கள் மத்தியில் இருக்குது. அந்த இமேஜ் வந்து அவருக்கு வந்து ஒரு உயர்வை கொடுக்கலாம் நாளைக்கு.
இந்த நிகழ்ச்சியின் கருத்துக்கள் உரிமைக்காக raveendran duraisamy மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.